வாவ், மிராக்கல் தான் நடக்க போகுது Mithuna ராசிக்காரர்களுக்கு. சொல்லும் போதே எனக்கு அவ்வளவு சந்தோஷம், உங்க வார்த்தையே வரமாட்டேது. அந்த அளவுக்கு ராஜ வளர்ச்சி, அசுர வளர்ச்சி தான் இல்ல, ராஜ வளர்ச்சி தான். போங்க, ராஜாவா இருக்க போறீங்க. தொட்டதெல்லாம் துலங்க போகிறது. ஏன்னா தலைக்கு மேல இருந்த குரு அப்படியே இறங்கி ரெண்டாம் இடத்துல வந்து உட்கார்ந்துருக்காரு. தனக்காரகன் தனஸ்தானத்துல அமர்ந்து வேற ஏதாவது இருக்கா? அதுவும் அவர் உங்களுக்கு நம்மளுக்கு என்னத்த சொல்ல, பத்தாம் வீட்டு அதிபதி வேற. யாரெல்லாம் வேலையில பிரச்சனைன்னு நினைச்சீங்களோ எழுதி வச்சுக்கோங்க, இந்த மாசம் உங்களுக்கான ப்ரமோஷன், உங்களுக்கான ஆர்டர், உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் வந்தே தீரும். ஏதாவது ஒரு இடமாற்றம், மனை மாற்றம், வாகன மாற்றம், வண்டி மாற்றம் கண்டிப்பாக நிகழ காத்திருக்கிறது. இரண்டாம் இடத்துல குரு வந்து அமர்தலோட ஒரு மிகப்பெரிய ராஜயோகம் வேற ஒண்ணுமே இல்லைங்க. கிட்டத்தட்ட ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்து அவர் பார்வை செலுத்துற இடங்கள் கூட சூப்பர். எட்டாம் இடத்திற்கு குரு பார்வை, அஷ்டம இடத்துக்கு குரு பார்வை கிடைக்கும் போது திடீர் அதிர்ஷ்டம் கிரியேட் ஆகும். நாளைக்கு உங்களை வேலையை விட்டு தூக்கிட்டு இன்னைக்கு பெஞ்சில் உட்கார வச்சாங்கன்னா ஏன்டா உனக்கு தூக்கணும்னு உங்க பேரை மத்தவங்க பேரெல்லாம் எடுத்துட்டு உங்க பேரை உள்ள சேர்த்து உள்ள அனுப்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி திடீர் அதிர்ஷ்டம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் Mithuna ராசிக்காரர்களுக்கு அல்டிமேட்டா இருக்கு. தொழிலில் மேன்மை, தொழிலில் வெற்றி, புதிய நண்பர்கள் வருகை, புதுசா ஒரு விஷயத்த பண்றது, சரவடியா ஒரு விஷயத்த ஆரம்பிக்கிறது, இந்த வந்துட்டேன்னு சொல்லு அப்படின்ற மாதிரி எந்திரிச்சு நிக்கிறது. இது வரைக்கும் பண்ணலாமா வேணாமா பண்ணலாமா வேணாமான்ற இந்த டைலமாலாம் மாறி பண்ணி தான் ஆகணுன்ற கட்டாயத்திற்குள் காலம் உங்களை தள்ளும் போது உங்களுக்கான திறமை மேலோங்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது. எப்பவுமே குளத்துல கொண்டு போய் தள்ளி விட்டாங்கன்னா நீச்சல் தெரிஞ்சாலும் தெரியாத உயிரை காப்பாத்திக்கணுன்றதுக்காண்டியாவது நம்ம நீச்சல் சொல்லுவோம். அந்த மாதிரியான சூழல் தான் இப்போ.